மக்களே, PKL season 12ல 11 உடைய ஃபைனலிஸ்ட் ஆட போறாங்க. Haryana Steelers and Patna Pirates. அந்த போட்டியை ஜெயிச்சது ஹரியானா ஸ்டீலர்ஸ் முதல் டைட்டிலுக்காக. ஆனால் பட்னா பாரம்பரியம் உள்ள அணி, 3 முறை சாம்பியன்ஸ்.
போன மேட்ச்ல 21 பாயிண்ட் எடுத்து டீம் தோத்தாங்க.
எப்பா ஆஷு வந்து பாயிண்ட் எடுக்காமலும் ஜெயிச்சிருக்காங்கப்பா. டெல்லி அயானா அமைக்கிருக்கிறாங்க. அங்க
ரெண்டு பேரோட அந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகுது. எஸ்பெஷலி பட்னாவோட டிஃபென்ஸ், அந்த அங்கித் ஜக்லானோட அந்த டேக்கிள் விட்டு பெருசா எதுவுமே நம்ம பார்க்கல. இங்க எடுத்திருக்காரு, நம்பிக்கை கொடுக்கிறாரு மிலன். முதல் ரேட்ல முதல் டச் பாயிண்ட்.
அயான் சுமாரா லெஃப்ட் ரைடரா விளையாடிட்டு இருக்கிறதுனால இன்னொரு லெஃப்ட் ரைடர் கொண்டு வரலாம். இங்க ஹரியானாவோட left raider super smart raider, அடா அழகா துள்ளி குதிச்சு புள்ளி எடுத்தாருங்க சிவம் பட்டாரே.
முதல் 10 நிமிஷம் முடிய போற நேரத்துல கடைசி ரைடாக சுதாகர் இறக்கி இருக்கிறாங்க. சுதாகர் ஒரு புள்ளியோட வந்துட்டாருங்க.
Raider safe, 1 point Patna Pirates, number 5 out.
all out விட மாட்டாங்க.
Bonus எடுத்துட்டாரு. அதானே 1+1 உள்ள வந்து 2 பாயிண்ட் எடுத்திருக்குது. அப்புறம் சொல்லுங்க.
முதல் 10 நிமிஷத்துல 6-13ங்கிற வித்தியாசத்துல சூப்பர் டேக்கிள்கான வாய்ப்பை ஒரே அடியா முடிச்சு விட்டாருங்க.
All out, 2 + 2, 4 points, Haryana Steelers.
ஒரே அடியா வினய் ஒரு திருவினை ஆற்றிருக்கிறார். 2 + 2 4 Points.
20 and 12 out.
ஜனா நான் என்ன சொன்னனோ அது ஜனாவும் சொல்லியிருக்காரு. ஜனாவோட கருத்து அதுதான். நீங்க கம் பேக் மோடு இப்பதான் பேசுறோம். ஆனா அதை தடுக்கிறாங்களா? கடைசி நொடி வரையும் இது ஒரு மல்டிபிள் பாயிண்டா இருக்குமா? விரல் மிட் லைனை தாண்டி போச்சா?
Yes, please wait.
எல்லா ரைடுமே சொதப்பலா மாறி போன அயானுக்கு இந்த செகண்ட் ஹாஃப் கை கொடுக்குமா? 5 ரைடு போனாரு.
Channel safe, 2 points.
எடுத்துட்டு வந்திருக்காருங்க, எடுத்துட்டு வந்திருக்காருங்க.
Patna Pirates, no. 5-11.
3க்கும் குறைவான டிஃபெண்டர்ஸ் மேட்ல நிற்கும் போது அது ஒரு சூப்பர் டேக்கிள்கான வாய்ப்பு அதை செஞ்சு முடிச்சிருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ்.
Raider out.
இங்க பாருங்க, இந்த பக்கம் என் தலைவனை அவருடைய உற்சாக பெருவெள்ளத்துல தாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ் வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. அட போங்கடா, எத்தனை வாட்டி சொன்னாலும் ஏன்டா அப்படியே அப்படியே போ புடி. இங்க என்னங்க இந்த பக்கம் பிடிச்சி ஆச்சிருக்காங்க.
Raider out. Super tackle.
Ankit என்ன செய்ய போறாரு அன்கித்ங்கிறத பார்க்கலாம்.
Raider out.
Raider out. நான் கூட சூப்பர் ரைடர்னு பயந்துட்டேன். மீண்டும் மீண்டும் சிவம் பட்டாரே, ஏற்கனவே சூப்பர் 10 பதிவு செய்து இருக்கிற சிவம் பட்டாரே இந்த ரைடு என்ன பண்ணா பாயிண்ட்ஸ் போயிருச்சு. 9 புள்ளிகள் வித்தியாசம். டேக்கில் வெறும் 6 பாயிண்ட். அதான் பாருங்க, 6 point.
Raider safe, 2 points.
Patna Pirates 16, 2 Point.
Haryana Steelers, number 22 and 1 out.
ஏன் ஒன்னோட போறீங்க?
Patna Pirates ஜெயிச்சிருக்கிறது ஒரே ஒரு மேட்ச். இங்க டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும். மாட்டி இருக்காரு நவ்தீப் கிட்ட மாட்டி இருக்காரு சிவம் பட்டாரே.
Raider out. Super tackle, 2 points.
ஆனா ஏற்கனவே அவரோட வேலையை சூப்பரா செஞ்சாரு.
Patna Pirates,
2 ரைடு கொடுத்தாங்க.
number 22 out.
சுதாகர் 4 பாயிண்ட் எடுத்தாரு. அதுல கடைசியா அந்த அயான் போனார் பாருங்க, சுதாகர் விட வேகமா. What a brilliant move. ஏ அப்பா, கண்ணுக்குள்ளே நிக்குது.
Match over.
ஆட்டம் முடிஞ்சிருக்கு. டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் பக்கம் தான் வெற்றி.
ஸோ ஹரியானா ஸ்டீலர்ஸ் 43, Patna Pirates 32.